வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இன்றைக்கி காலையில் பார்த்தா பூ எடுக்கலாம் போனால் ஊட்டி கொடைக்கானல் கூட தோற்று போகுங்க.
அருமையான பணி.
அவ்வளோ ஒரு பனிங்க. அப்படியே கிளைமேட்டை பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அந்த அதோடு போயிட்டு நம்ம வந்து பூ எடுக்கலாம் போனேன். பார்த்தா எங்கள் அப்பா பூ எடுத்துக்கிருக்காரு. அதான் நிற்க முடியலைங்க, அவ்வளோ பனி கொட்டு கொட்டு கொட்டுது. பாருங்கள், சுற்றி பாருங்கள். எங்கள் ஊர் புதுக்கோட்டை பாருங்கள். அப்படியே ஊட்டி கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ பனி கொட்டும்னா அந்த அது மாதிரி இருக்குதா. சரின்னு அப்பாட்ட போனால் அப்பா என்ன சொல்கிறாரு, ஐயோ ஒரு பூ கையில் பிடிக்க முடியலடா, அப்படியே நடுக்குதுடா, அப்படியே சில்லுன்னு இருக்குதுடா அப்படிங்கிறாரு. சரி நம்மளும் போய் கிட்ட போய் பார்த்தா பூ ஏதோ நம்ம கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன். செடியே இல்லை, ஆனாலும் இருக்கிற செடியில் முட்டு. நமக்கு நான் கஷ்டப்பட்டதுக்கு, நான் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டதுக்கு நல்லபடியாக ஒரு முட்டு. இதெல்லாம் எப்படி நல்லா இருக்கா? ஆனால் பூச்சியெல்லாம் இருக்குதான், அதையும் தாண்டி இந்த ஒரு ஒரு சில முட்டை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இதுக்குன்னு நிறையா உரம் போட்டு தண்ணி பாய்ச்சி மருந்தடித்து இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கேன். பற்றிலாம் ஒவ்வொரு செடியிலையும் பார்க்கும்போது ஆசையாக இருந்துச்சு. இந்த பனியில் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக தாங்க நல்லா வரும். அதில் அதனால தாங்க இது இப்போ எவ்வளோ பனி பெஞ்சாலும் பார்த்தியா எவ்வளோ கரெக்டாக நல்லா இருக்குது இந்த பூ. அதனால் சந்தோஷம்னா பயங்கர சந்தோஷம். ரேட்டும் நல்ல ரேட்டாக போகுது. ஏதோ நம்மளுடைய வாழ்வுக்கு, நம்ம வந்து வாழ்வாதாரத்துக்கு நல்லபடியாக நம்ம கஷ்ட இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு நல்லபடியாக இருக்குது. பாருங்கள், எல்லா செடியிலையும் ஓரளவுக்கு ஒரு முட்டு தெரியுதா? ஆமாம், பற்றில இதுக்கு அந்த செடியெல்லாம் ரொம்பலாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கலக்க கலக்க தான் இருக்கும். ஏன்னா இனிமேல் தான் நம்ம வந்து செடியை உற்பத்தி பண்ணணும். அதனால் கலக்க கலக்க இருந்தாலும் அந்தந்த செடியில் நல்லபடியாக ஏதோ ஒரு முட்டு இருக்குது, அதை எடுத்துக்கிருக்கேன். இந்த பக்கம்லாம் முல்லை செடி பாருங்கள், முல்லை செடியெல்லாம் பாருங்கள் அங்கே இருக்குது. முல்லை செடியெல்லாம் இந்த பனிக்கு வராது. ஆனால் ரேட்டு கடுமையான ரேட்டு. முல்லை முல்லையும் சரி, மல்லி மல்லிகைப்பூவும் சரி கடுமையான ரேட்டு, பயங்கரமாக போயிட்டுருக்கு. பாருங்கள் பனியை பாருங்கள். நானும் இது வந்து எடுக்கும்போது ஏழரை மணிங்க, ஏழரை மணிக்கே இப்படி இருக்குது. அப்போனா அஞ்சு மணிக்கெல்லாம் எப்படி பெஞ்சிருக்கும். எங்கள் அப்பா தான் பாவம் தலையில் துண்டை போட்டுங்க கண்ணை பிரச்சனை பண்ணியிருக்காரா, சளி பிடிச்சா கண்ணுக்கு எதாவது ஆயிரம் பயந்துக்கும் தலையில் ஒரு இது பண்ணி பண்ணியிருக்காரு. பாருங்கள், இதுலேயும் ஒரு ரோசாப்பூ செடி வச்சேன். அந்த ரோசாப்பூ செடியெல்லாம் நல்லா இருக்கா? எங்கள் பிள்ளைக்கு வச்சு விடணும் இன்றைக்கி தான், இதெல்லாம் வச்சு விடணும், எடுத்துக்கொண்ட ஸ்கூலுக்கு வச்சு விடணும் இந்த பூவை. ம் எவ்வளோ சருகெல்லாம் கொட்டி கிடக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தேவை இன்றைக்கி வந்து பனி பெய்கிறது அதான். இது பாருங்கள், நான் அங்கிட்டு போய் எடுத்து பார்த்தேன். சரி இந்த இந்த செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பார்த்தா எல்லா செடியிலையும் முட்டு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு முட்டு இருக்குது. அதுலேயும் இப்போ பூச்சி நல்லா நிறையா இருக்குமான்னு பார்த்தேன். அந்த அந்தளவுக்குலாம் பூச்சியெல்லாம் இல்லைங்க. எனக்கு உங்களுக்கே தெரியும், மருந்து நம்ம டே ரெகுலராக மருந்து ஒன்று ஒன்றோட ஒன்று அடிச்சுக்கிருக்கோம். அங்கேயே பார்த்தா இப்போ அது மலர்ந்துருக்கும் பூ. அது நம்ம வேகமாக எடுக்கிறதுனால, கடைக்கு வரணும் அப்படிங்கிறதுனால வேகமாக எடுக்கிறதுனால அதை பூ ஒன்று ஒன்று மிஸ்டேக் ஆயிரும், தங்கி போயிடும். அது எல்லாருக்குமே தெரியும். டக்குன்னு எல்லாமே எடுக்க போகிறதில்ல. ஏன்னா சின்ன சின்ன முட்டாக இருக்கா, அது நம்ம எடுக்க முடியலை. அதனால் சில இது மலர்ந்துருக்கு. ஆனால் மலர்ந்தாலும் கேமராவுக்கு நல்லா அழகாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், அடுத்த செடி பாருங்கள், எப்படி நல்லா இருக்கா? இதுலேயும் நல்லா பூ நிறையா இருக்கா? ம் சுற்றி சுற்றி உங்கள் சுற்றி சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். <laughs> நல்லா இருக்கா? ம் இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இந்த பூஞ்செடியெல்லாம் எப்படி பார்க்குறோம் போகிறோம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அதிகாலையில் வந்து எங்களுக்கு இதான் வேலை. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எல்லா எல்லா வேலையும் பார்த்துட்டு ஆறு மணிக்கு வந்தோம்னா அந்த பூ எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Sarath Babu.